செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, இந்த வருடம் 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று இந்த நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இனி பார்ப்போம். பூரம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு தற்சமயம் உங்களுடைய ராசிக்கு சனியுடைய பார்வை இருக்கிறது. அது திருஷ்டியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் அதை வெளியில் சொன்னால் அதில் தடை ஏற்படும். இந்த நிலைமை உங்களுக்கு மார்ச் மாதம் வரை இருக்கிறது. ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. அந்த அஷ்டம சனியில் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்வதே நல்லது. அவசரப்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் முக்கியமாக அஷ்டம சனி ஆரம்பித்து 2 மாதங்கள் மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிரமம் தவிர்ப்பதற்காக எப்பொழுதிருந்தே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இதன் மூலமாக ஓரளவு சிரமங்கள் தவிரும். அடுத்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே தற்சமயம் குரு பகவான் இருக்கிறார். பூரம் நட்சத்திரத்துக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் தொழில்துறையிலும் நிறைய வேலை பளு இருக்கும். ஆனால் வேலை பளு என்பது மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு குரு லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு ஓரளவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதன் பிறகு ஓரளவு வேலை வாய்ப்பு குறையும். இப்பொழுது வேறு வேலை தேடி செல்பவர்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து ராகு கேது பயிற்சிகள் என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 2, 8ஆம் இடத்தில் இருந்த கேதுவும் ராகுவும் மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசியிலும் உங்கள் 7ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். அந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இந்த வருடம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மாத்திரம் மிக மிக அக்கறையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சிறு உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு திருமணம் கைகூடும் என்றிருக்கிறது. இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான காலங்கள் என்று பார்த்தால் குருபான் மிருகசீஷம் 3, 4 பாதங்களை சஞ்சாரம் செய்கின்ற 15/10/2025 முதல் 14/6/2025 வரை. அதன் பிறகு புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை சஞ்சாரம் செய்கின்ற 12/9/2025 முதல் 17/10/2025 வரை. இந்த காலகட்டத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். ஒருவேளை திருமணம் கைகூடினால் உடனடியாக ஒரு மாதம் அல்லது 1.5 மாதத்திற்குள் திருமணம் நடத்திவிட வேண்டும். திருமணத்தை காலதாமதம் செய்தால் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவசியம் உடனடியாக திருமணம் நடப்பதுதான் நல்லது. திருமணத்தை முடிவானால் எக்காரணத்து கொண்டும் காலதாமதம் செய்யலாகாது. அடுத்து உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் இருப்பது தெய்வ பலம் உங்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு ஓரளவு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டுதான். புதிய தொழில் முயற்சிகள் செய்ய வேண்டாம். எந்த தொழில் முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். ஆகவே நிதானித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலீடுகள், பெரிய முதலீடுகள் போடக்கூடாது. ஸ்பெகுலேஷனில் ஈடுபடக்கூடாது. பங்கு மார்க்கெட் போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. மாணவர்கள் இந்த வருடம் மிகவும் கடுமையாக உழைத்து நன்றாக படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மதிப்பெண்கள் குறைவாக பெற்றாலும் அவருடைய தாய் தந்தையர்கள் அவர்களை அதட்டாமல் இருப்பது நல்லது. அதட்டினால் வேறு முடிவை எடுப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது உங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஆகவே இந்த மாணவர்களை நீங்கள் அதட்டாமல் இருப்பது நல்லது. இந்த சிம்மராசியில் பிறந்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த விவசாயிகள் எந்த பயிரை நீங்கள் பயிரிட வேண்டும் என்றாலும் சிறிது யோசித்து கால நேரம் அனுசரித்து நீங்கள் பயிரிட வேண்டும். தென்னை, வாழை போன்றவற்றை பயிரிட்டால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. நெல் பயிர்கள் வாடி போவதற்கோ அல்லது தண்ணீரில் அழுகுவதற்கோ கூட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே தென்னை, வாழை போன்றவற்றை மாத்திரம் நீங்கள் பயிரிட்டால் போதுமானது. கரும்பு விவசாயிகள் கரும்பு பயிரிடலாம், பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. என்றால் குரு லாபஸ்தானத்தில் வருகிறார். ஆகவே இனிப்பு பயிரிடுவது பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாது. இந்த வருடம் இல்லத்தரசிகளுக்கு சிறிது கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஒருவரை விட்டு கொடுத்து பேசி நீங்கள் சமாதானம் அடைவது நல்லது.
இந்த பூரம் நட்சத்திரம் பெண்ணுடைய நட்சத்திரமாக இருந்தால் புருஷனுக்கு ஆகாது, ஆணுடைய நட்சத்திரமாக இருந்தால் மனைவிக்கு ஆகாது. ஆகவே பரஸ்பரம் அவர்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வாழ்க்கை துணைக்கு சிறு பிரச்சனை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் பெரிய உயர்வு இருக்காது. ஏதாவது ஒரு இடமாற்றம் ஏற்பட வேண்டுமே என்று இடமாற்றம் ஏற்படும், பெரிய உத்தியோக உயர்வு என்று இருக்காது. ஆகவே இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் எடுத்துக்கொள்வதுதான் நல்லது. இன்னொரு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு இன்னொரு வேலையை நீங்கள் தேட விரும்பினால் அந்த வேலை கிடைப்பதற்கு கால தாமதம் ஆகும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதமாகும். மருத்துவம் செய்தால் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு மருத்துவம் செய்தால் ஓரளவு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை மே 14ஆம் தேதிக்கு பிறகு கருத்தரித்தால் பெரிய அளவில் வெளிக்காட்டி கொள்ளக்கூடாது. வெளிக்காட்டி கொண்டால் திருஷ்டி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக வெளிக்காட்டி கொள்ளக்கூடாது. மேலும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருத்தரித்தால் வெளியிடங்களுக்கு பிரயாணம் செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். ஆட்டோவில் ஏறுவதையும் தவிர்த்து விட வேண்டும். மோசமான ரோடு இருக்கின்ற பகுதிகளுக்கு செல்லாமல் இருக்க வேண்டும். ஒருவேளை வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டி இருந்தால் காரிலேயே நீங்கள் பயணம் செய்யலாம். அதுவும் மிகவும் மெதுவாக, அதாவது அதிகமான வேகமில்லாத காரிலே பயணம் செய்வதே மிகவும் சிறப்பானது. இவ்வாறு செய்தால் மட்டுமே குழந்தை நல்லபடியாக அந்த கரு இருக்கும். இந்த வருடம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல காலங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் மிருகஷம் 3, 4 பாதங்களை செல்கின்ற 15/5/2025 முதல் 14/6/2025 வரை. அடுத்து புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை செல்கின்ற 12/9/2025 வரை, 17/10/2025 வரை நல்ல நேரம். இந்த நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஓரளவு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு, அதுவும் பூரத்தில் பிறந்தவர்கள் பெரிய நன்மைகள் இல்லாவிட்டாலும் ஓரளவு வெற்றியை நீங்கள் பெற முடியும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த வருடம் அஷ்டம சனியை ஆரம்பிப்பதனால் பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. மேலும் இந்த வருடத்தில் ஒரு முறையாவது பூரம் நட்சத்திரம் அன்று மதுரை மீனாட்சி அம்மனையோ அல்லது பூரம் நட்சத்திரத்திலே பிறந்த ஆண்டாளையோ தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். ஆண்டாள் கோயில் என்பது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாள் கோயிலையோ அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையோ தரிசித்து வர வேண்டும். அதன் மூலமாக சிரமங்களிலிருந்து ஓரளவு விடுபட்டு இந்த வருடம் 60% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் எம்முடைய ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற 20, 21வது பக்கத்தில் இருக்கின்ற தினசரி சொல்ல வேண்டிய மந்திரங்களை தினசரி நீங்கள் பாராயணம் செய்யுங்கள். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெற முடியும். இவ்வாறாக இந்த வருடத்திய 2025 வருடத்திய ராசி பலன்களை பற்றி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.